All. I am Rani S R. Rajika from grade three. I am going to say Thirukkural. கடவுள் வாழ்த்து. அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு. கற்றதனால் ஆய பயனென்கொல் மால வாலறிவன் நற்றார் தோழர் எனின். மலமிசை ஏகினான் மானடி சேர்ந்தார் நிலமிசை நீடு வாழ்வார். வேண்டுதல் வேண்டாமை இல்லானடி சேர்ந்தார்க்கு யாண்டும் இடும்பை இல. இருள் சேர் இறைவனையும் சேரார் இறைவன் பொருள்சேர் புகழ் புரிந்தான் மாட்டு. பொறிவாரை ஐந்து வித்தான் பொறித்தீர் ஒழுக்க நிலகின்ற நீடு வாழ்வார். தனக்கோவை இல்லாதார் தாழ் சேர்ந்தார் கல்லால் மனக்கவலை மாற்றல் அரிது. அறவாழி அந்தணர் தாழ் சேர்ந்தார் கல்லால் பிறவாழி நீந்தல் அரிது. தோளில் பொறியியல் குணமிலவே என் குணத்தான் தாளை வணங்கா தரி. பெருவிப் பெருங்கடல் நீந்துவர் நீந்தார் இறைவன் அடி சேராதார். வான் சிறப்பு. வானின்று உலகம் வழங்கி வருதலால் தான் அமிழ்தம் என்றுணரும் காற்று. துப்பார்க்கு துப்பாய துப்பாக்கி துப்பார்க்கு துப்பாய தூமழை. விண்ணின்று பொய்ப்பின் விரிவில் வீருலகத்து உள்ளின்று உழற்றும் பசி. ஏரின் உழவர் உழவர் புயல் என்னும் வாய் மரமொன்றிற்கால். கெடுப்பதும் கெட்டார்க்குச் சார்வாய் மற்றாங்கு எடுப்பதும் எல்லாம் மழை. உசும்பின் தொழுவினில் அல்லால் மற்றாங்கே பசும்பில் தலை காண்பு அரிது. Thank you.